கட்டிங் சாரி பூராஞ்சட பின்னல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எவ்வளோ அழகாக நான் வந்து கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை எப்படி கட்டணும் அப்படின்னு சொன்னால் கேட்டோம். இங்கே பாருங்கள், இந்த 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 காம்பு இருக்கு இல்லையா, அந்த காம்பில் வந்து இன்னொரு இந்த பூ வச்சு இதோடு சேர்த்து இந்த பூவும் இந்த காம்பையும் சேர்த்து கட்டணும். அதே போல் இன்னொரு இதை வந்து இப்படி வச்சு இந்த பூவையும் ப்ளஸ் இந்த பூவையும் இப்படி சேர்த்து இப்படி கட்டணும். இதுதான் இதுதான் கட் இந்த மாதிரி தான் இதை வந்து கட்டினோம்னா இந்த பூராம் கட்டின் சாரி பூரா என்ன சொல்கிறது பூராஞ்சடம் மாதிரி இந்த பூ வந்து அழகாக இந்த பின்னல் வந்து அழகாக வரும். இந்த மாதிரி நிறைய பேர் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஏழுமலையானுக்கு வந்து வைக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து நான் கட்டுவேன். எப்பயுமே வந்து இந்த மாதிரி அழகாக கட்டி வைப்பேன். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா பாருங்கள், அழகாக இருக்கா? உங்களுக்கு இந்த மாதிரி கட்ட தெரியுமா? ம் இந்த மாதிரி கட்டி பாருங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.